அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பேசக்கூடிய ஒரு முக்கியமான தாவரத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இது பேர் வந்து ரணக்கள்ளி. இதை வந்து மலைக்கள்ளி என்றும் அழைப்பார்கள். இந்த ரணக்கள்ளின்றது ஒரு கள்ளி இனத்தைச் சேர்ந்த ஒரு தாவரம். இது வந்து சாதாரணமாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீடுகளில் வந்து அழகுக்காக தான் வ வளர்ப்பாங்க. ஆனால் இது அழகுக்கு மட்டும் கிடையாது, இது அருமையான ஒரு மூலிகை. ரண ரணம் அப்படின்னா இன்ஜுரி, காயம். அந்த ரணத்தை வந்து போக்கக்கூடிய ஒரு தாவரன்றதுனால இது பேர் ரணக்கள்ளி அப்படின்னு பேர் சொல்கிறாங்க. மலைக்கள்ளி அப்படின்றாங்க, ஏன்னா மலை பகுதியில் இது வ வளருது. ஆனால் சப்பாத்தி கள்ளி தான். இது கள்ளி இனத்தில் வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரத்தி எட்டு வகையான கள்ளி இன தாவரங்கள் வந்து நம்ம உலகத்தில் இருக்குது. ஆனால் இந்த கள்ளி இனத்தில் மட்டும் ஒரு மாற்றம் இருக்குது, ஒரு வித்தியாசமான மாற்றம் இருக்குது, வேறுபாடு இருக்குது. கண்டுபிடிக்கிறது எப்படின்னா, மற்ற கள்ளி எல்லாம் ஒப்பன்சியா சப்பாத்தி கள்ளி எல்லாம் இது இலையை பிரித்தோம்னா பால் வரும், வெள்ளை கலரில் பால் வரும். இதில் வராது, இதில் மூலிகை நீர் தான் வரும். அந்த மாதிரி இருக்கிறது வந்து முதன்முறையாக இந்த ரணக்கல்லியை வந்து எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, சிறுநீரகம், கிட்னி, சிறுநீரகத்தில் கல் கற்கள் வர்றது மனிதனுக்கு வந்து ஒரு இயற்கையாக இப்போ வந்து கல் நிறைய கால்சியம் வந்தால் கல் வந்துடும். அது கல்லை வந்து கரைக்கிறதுக்கு, கரைச்சி சிறுநீர் மூலியமாகவே வெளியில் வர்றதுக்கு இந்த ரணக்கள்ளி தாவரம் ஒரு முக்கிய பங்காற்றுகிறது. எப்படின்னா, தினசரி காலையில் ஒரு இலை, இந்த ஒரு இலை இலையை வந்து வெறும் வயிற்றுல மென்று தின்று தண்ணி குடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாலே நாளில் வந்து கிட்னி ஸ்டோனில் இருக்கிற ஸ்டோன் வந்து யூரினில் வெளியில் வந்துடும். நீங்கள் மூணாவது நாளே ஸ்கேன் பண்ணி பார்த்தா கூட தெரியும், கல் கரையிறது நல்லாவே தெரியும். அது மெயின் இந்த ரணக்கல்லினுடைய முக்கியமான பயன்களில் மு முதல் பயன் வந்து சிறுநீரக கற்கள் வந்து வெளியேற்றுறது, சிறுநீர் மூலயமா வெளியேற்றுறது, இது முக்கியமானது. அதை அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பலவிதமான பலன்கள். ஆறாத காயம், உடலில் ஆறாத காயம் இருந்தால் இந்த ரணக்கல் இலையை வந்து மை மாதிரி நல்லா அரைச்சி மை மாதிரி வச்சு அதை தடவணும்னா ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் வந்து அந்த புண்ணு வந்து ரணம் வந்து ஆறாத ரணம் வந்து உடலில் இருக்க, மனித உடலில் இருக்க ரணங்கள் வந்து ஆறிடும். இந்த மாதிரி பல விஷயம். அதிகாலையில் வந்து இந்த இலையை வந்து ஒரு இலையை சாப்பிட்டா நாலு நாளில் சிறுநீரக கல் போகுது, உடலில் ஆறாத ரணம் போகுது. அது மட்டும் இல்லை, கல்லீரல் கல்லீரல் எதுக்கு இப்போ கல்லீரல் பாதிக்கப்பட்டால் மனிதனுக்கு மஞ்சக்காமாலை வந்துடும். அந்த கல்லீரலை பலப்படுத்துறதுக்கு இந்த இதனுடைய இந்த சாறு மூலிகை, இந்த இலையினுடைய சாறு வந்து பயன்படுது. இன்னொன்று மட்டும் என்னன்னா, இந்த இலை இலையை வந்து அரைச்சி கண்ணை சுற்றி ஒரு நம்ம தடவனோம்னா, கண்ணை சுற்றி இப்படி தடவனோம்னா கண்ணு வலி இருந்தாலும் போயிடும். கண்ணு வலி இருந்தாலும் போயிடும். கண்ணு வலி இருந்தாலும் போயிடும். இது கண்ணுக்காக மட்டும் இல்லை, காதில் விட்டோம்னா காதில் வலியும் போயிடும். இது மாதிரி தேன் கலந்து சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, இந்த இலையை வந்து அரைச்சி அதனுடைய சாறை வந்து தேனுன்னா உண்மையான தேனாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரிஜினல் தேனை கலந்து சாப்பிட்டோம்னா வயிற்றுப்போக்கு நீங்கும், வயிற்றுப்போக்கு நீங்கும். அது இல்லாமல் இது வந்து சாறை மட்டும் தனியாக சாப்பிட்டீங்கன்னா குடலில் இருக்க புழுக்கள் வந்து வெளியில் போயிடும். ஆன்டி எமிலிட்டிக் அப்படின்வாங்க. ஆன்டி பைரிட்டிக், ஆன்டி பைரிட்டிக்னா உடலை குளிர்விக்கக்கூடிய தன்மை இந்த ரணக்கல்லி இலைக்கு இருக்குது. ரணக்கல்லி இலையை வந்து சாறு சாறாக்கி நம்ம வந்து குடிக்கும்போது, சுட தண்ணியில் கலந்து குடிக்கும்போது உடம்புல இருக்க காய்ச்சல் வந்து நீங்கி வந்து நார்மல் ஆகிடும். காய்ச்சல் நீங்கி ஆன்டி பைரிட்டிக் எஃபெக்ட் இதில் இருக்குது. அதே மாதிரி ஆன்டல் அப்புறமே இதில் ரத்தத்துக்கு வருவோம். இந்த வந்து சாப்பிட்டு ரெகுலராக டெய்லி வீட்டில் வளர்த்துறீங்க, அழகாக வளர்த்துறீங்க. வளர்க்கும் போது காலைல எடுத்து ஒரு சின்ன இலையை மண்ணுட்டு போனோம்னா ரத்தத்தில் இருக்க ட்ரைகிளிசரைட்ஸ், ட்ரைகிளிசரைட்ஸ் இந்த கெட்ட கொழுப்பு, இது வந்து ட்ரைகிளிசரைட் அதிகமானால் குட் கொலஸ்ட்ரால் குறைஞ்சி, நல்ல கொழுப்பு குறைஞ்சி போயிடும், ஹார்ட் அட்டாக் வந்துடும். அந்த ட்ரைகிளிசரைட்ஸை குறைக்கிறதுக்கு இது பயன்படுது. இது மாதிரி பலன்களை சொல்லிக்கிட்டே போகலாம். நல்லா சொன்னால் வீட்டில் வளர்க்கலாம். இதை வந்து வேறு வேறு நட்டால் தான் இந்த செடி வளரணும்னு அவசியம் இல்லை. இந்த ஒரு இலையை வந்து இந்த ஒரு இலையை பிச்சு இதை நட்டால் கூட செடி வளரும். இதில் இருக்க க நுனி, காம்பு நுனி வந்து நிலத்தில் பட்டு இந்த செடி வளரும் அப்படின்றதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இதனுடைய தாவரவியல் பெயர் வந்து பிரியாஃபிலம் பின்ன பின்னேட்டம், பிரியாஃபிலம் பின்னேட்டம், கோத் பிளானட், கோத் பிளான்ட் அப்படின்னு சொல்லி இதை வந்து சொல்கிறாங்க. அது மாதிரி இதை வந்து விதைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. எந்த இலை இலைய பகுதி, இந்த உட செடியினுடைய எந்த பகுதியை நட்டாலும் இந்த செடி வளரும். அதனால் இதில் வந்து விதைகள் கிடையாது, இந்த செடிக்கு விதைகள் கிடையாது. கள்ளி செடிக்கு உண்டான அந்த உயர் உண்டான தனி பண்பான பால், கள்ளிப்பால், கள்ளிப்பால் இதில் கிடையாது. பால் இல்லைன்னாவே, கள்ளிப்பால் இல்லைனாவே இது மனிதனுக்கு உண்டானது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் இந்த செடியை வந்து இன்டோரில் தான் வளர்த்தணும், வெயிலில் வச்சு வளர்த்தக்கூடாது. என்ன பண்ணால் இப்போ ஜில்லுன்னு ஈரமாக இருக்குது, உள்ள இந்த செ இலை ஃபுல்லாக தண்ணி தான். வெயில் காலத்தில் நேராக சூரிய ஒளி படுற இடத்துல வச்சிங்கன்னா ட்ரை ஆகிடும், ஸ்பாயில் ஆகிடும், இந்த செடி ஸ்பாயில் ஆகிடும், வீணாகிடும்ன்ற. அது அதனால் வெயிலில் வைக்காதீங்க. அழகாக வளர்த்தாம அத்தியாவசியத்துக்காக வளர்த்தலாம். இது வந்து பல விதமான பலன்கள் தருது. இது இந்த காலத்தில் சங்க காலத்திலேயே இந்த ரணகள்ளி இலையை பற்றி சங்க கால இலக்கியங்களை குறி குறிப்பிட்டிருக்காங்க. ஜூலியஸ் சீசர் காலத்துலேயும் இந்த ரணகள்ளி இருந்திருக்கு. அவங்க இப்போ வந்து மருத்துவத்துக்கு இந்த ரணகள்ளியை காயம் காயத்தை போக்குறதுக்கு பயன்படுத்திருந்தால் பல இதை குறிப்புகளில் காணப்படுது. இது மாதிரி கண், காது, வயிறு, குடல், கல்லீரல், சிறுநீரகம், இதயத்தில் இருக்க கெட்ட கொழுப்பு எல்லாத்தையும் போக்குற ரணக்கல்லியை வந்து நம்ம அழகுக்காக மட்டும் வளர்த்திட்டு பயன்படுத்தாமல் இருக்கிறோம். அது பயன்படுத்தணுன்ற ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு தான் இன்றைக்கி வந்து இதை கையில் வச்சுக்கிட்டு நான் பேசுகிறேன். இதை வந்து பிச்சு பிக்கிறதுனால இல்லை, இது நாளைக்கு இதை செடியாக்க முடியும். இதோ மண்ணோட ஒரு தொட்டியில் வாங்கி இதை நட்டோன்னா மறுபடியும் இது செடி ஆகிடும், மறுபடியும் ரணக்கள்ளி செடி ஆகிடும். ரணக்கள்ளி செடியில் மட்டும் இது கள்ளி செடி, ஆனால் இப்படி இத்து பால் வராது. அதுதான் அதுதான் இதனுடைய தனிப்ப பண்பு. இந்த ரணக்கள்ளி செடியினுடைய தனி பண்பு. இது ரண ரணக்கள்ளி, மலைக்கள்ளி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து நம்ம மனிதனுக்கு பல விதத்தில் பயன்படக்கூடிய ஒரு நட்பு தாவரம், மூலிகை தாவரம். நம்ம எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு இதை பயன்படுத்தணும். இதை வந்து யார் வேணால் சாப்பிட்லாம், ஒன்றும் ஆகாத சாப்பிட்றேன். இதே சப்பாத்தி களி இலையை சாப்பிட்டா ஆள் காலி காலி. அந்த கள்ளிப்பால் கொடுத்தா என்ன ஆகுன்றது உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதே இனத்தை சேர்ந்த கள்ளி இனத்தை சேர்ந்த தாவரம், ஆனால் பால் வராத தாவரம், மூலிகை நீர் உடை நிறைந்த தாவரம். உள்ள இன்டோரில் வளர்த்துங்க. அல்ட்ரா வயலட் ரேஸ் மட்டும் பரவட்டும். டைரக்ட் சன்லைட்டு இதில் படக்கூடாது. பட்டால் இதில் இருக்க நீர் போயிடும் அப்படின்னுக்காக போகிறேன். இப்போ நான் சாப்பிட்டுட்ருக்கிறேன். இது மூலிகையினுடைய ஸ்மெல் நல்லாயிருக்கு. இது வந்து நானே வந்து இப்போ இப்போ நம்ம வீட்டில் வச்சு தினசரி ஒரு இலை சாப்பிட்லாம். பல விதத்தில் பயன்படுது. ஆளே தோல் நோய் போயிடுது, பிளட் பியூரிஃபையர். அது இல்லாமல் என்ன சொல்கிறாங்க, ரத்தத்தை வந்து சுத்திகரிக்குது. வேம்பு எப்படி ரத்தத்தை சுத்திகரிக்குதோ அது மாதிரி இந்த ரணகளி வந்து ரத்தத்தை சுத்திகரிச்சதுனால எப்போ பார்த்தாலும் ஆக்டிவாக இருக்கலாம். புத்துணர்ச்சியோடு நீங்கள் விளங்கணும்னா இந்த ரணக்கல்லியை வந்து இலையை சாப்பிட்டா புத்துணர்ச்சியோடு விளங்கலாம். அதனால் மூலிகை மூலிகை போய் மனிதனுக்கு நன்மை பண்ணும். அது நிறையா மூலிகை இது மாதிரி நிறையா மறைந்து கிடக்கிறது இருக்குது. வீடுகளில் பார்க்குறது அழகுக்காக பார்த்துட்ருக்கீங்க. இது அத்தியாவசியமானது தெரிஞ்சுக்கங்க. அனைவரும் பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம். இதை சொல்கிறது எனக்கு வந்து ஒரு தகுதி, கல்வி தகுதி இருக்கிறதுனால நான் சொல்கிறேன். டி ஈசன், பிஎஸ்சி தாவரவியல், பிஎல் வழக்கறிஞர், சேலம். அனைவரும் வா நலமுடன் வாழ்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.